Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி 2024-25. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். 1/5/2024 மாலை 5:30 மணிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். 11/5/2025 வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது 1/5/2024 11/5/2025 வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு 40 நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 12 நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் 2.5 வருஷமாகும். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த குரு பயிற்சி 1/5/2024 11/5/2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குரு பகவான் பொதுவாகவே அவர் இயற்கை சுபகிரகம். அவர் எங்கே இருந்தாலும் அவர் இருக்கும் இடத்தையும் வளப்படுத்துவார், பார்க்கும் இடத்தை அதை விட பன்மடங்கு வளப்படுத்தக்கூடிய விஷயங்கள் உண்டு அவர்கிட்ட. அதனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 2ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய குருவானவர் 3, 6 இந்த ரெண்டு இடத்திற்கும் சொந்தமானவர். அதாவது 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதன் மூலியமாக திடீர் ராஜயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வீட்டை விட்டு வெளியில் சென்று இருக்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுடைய அதாவது இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பூர்வீகம், அதாவது உங்களுடைய சொந்த நாட்டுக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய மூதாதையர்கள் வசித்த இடத்திற்கு போகக்கூடிய பாக்கியமும், குரு பகவான் கேதுவை பார்க்கறதுனால உங்களுடைய குல வழிபாட்டின் பிரகாரம் வந்து குலதெய்வத்தை போய் வழிபடுவதும், அங்கே இருக்கக்கூடிய எல்லை கோயில்களுக்கு போயிட்டு வர்றதும், உங்களுடைய மடங்கள், அதை தவிர வந்து ஆதீனங்கள் போய் சேவிச்சுட்டு வர்றதும், உங்களுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் சித்தர்கள் வழிபாடு, இதெல்லாம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பொருள் வரவு பண வரவிற்கு தடை இருக்காது. அது தவிர உங்களுடைய பேச்சு மிகவும் பரிமளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. இதை தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தையும் குரு பகவான் பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால படிப்புக்குண்டான இடத்தை பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மறதி அற்ற நிலை வரும். படித்து எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்தி கொண்டு வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான், 5ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதும், குரு பகவான் வந்து சனியினுடைய வீட்டை 4ஆம் வீட்டை அவருடைய இன்னொரு வீட்டை பார்க்குறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தேனால் உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். என துலா ராசி வந்து ராசி சுத்தமாக இருக்கிறதுனால வேறு எந்த கிரகமும் இல்லாததுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய சொந்த கிராமம், அதாவது மூதாதையர்கள் இருந்த கிராமங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். படித்து வேலைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பார்த்தோம்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீரென்று ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் போட்டித் தேர்வின் மூலியமாக வீட்டை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய காலேஜில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கடன் வாங்கி உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொண்டு வரக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தாயின் மூலியமாக சொத்துக்கள் வர வேண்டி இருந்ததுன்னா தாயின் மூலியமாக சொத்துக்கள் வந்து சேரும். முயற்சி ஸ்தானாதிபதியே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் மறைந்த இடத்தில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. ஏன்னா எட்டாம் இடத்தும் சுமப்படுறது, 12ஆம் இடமும் சுகப்படுறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, பஞ்சு மில்லு, அதை தவிர வந்து பஞ்சு ஆடைகள் நூற்பவர்கள், வெள்ளை நிற ஆடைகள் நூற்பவர்கள், அதை தவிர இது என்ன சொல்கிறது, பால் பதனிடும் பொருட்கள் இது வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த 375 நாட்கள் அமைய போகிறது. ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் பெருத்த செல்வத்தை கொடுத்து திடீர் பணயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய தசாபுக்தி சரியில்லாமல் இருந்ததே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் போயிட்டு ஆழ்வார் திருநகரி போய் அங்கே இருக்கிற பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டாகும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.